அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், இளையான்குளம். பெயர் மோகனப்பிரியா. வயது 25. படிப்பு பிஎஸ்சி பிஎட். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், பாதம் 1, லக்கணம் தனுசு, செவ்வாய் ஜாதகம். அப்பா விவசாயம் அண்ட் பைனான்ஸ், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தங்கை ஒருவர். சொந்த மாடி வீடு ஒன்று, காடு 5 ஏக்கர் மற்றும் காலி நிலங்கள். உடன் பிறந்தவர் அக்கா சுபம். இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம், திருச்செங்கோடு. எதிர்பார்ப்பு கொங்கு வேளாள கவுண்டர், பொருந்தும் ஜாதகம், 28 வயதுக்குள், நல்லா படித்த நல்ல வேலையில் 1 லட்சம் சம்பளம், 10 ஏக்கர் காடு உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். பின் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம்.